Hello, good evening friends. உங்களோட நூருல்லா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாக, சிறப்பாக, சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான மாலை வேலைங்க. மணி இப்போ எவ்வளோன்னா ஏழு பத்து, மாலை நேரம் ஏழு மணி பத்து நிமிடங்கள். பக்கத்தில் ஒரு வீட்டிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு பூங்காவில், பார்க்கில் நின்றுட்டுருக்கேன். பூங்கா எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? அங்கே பாருங்கள், உட்கார்றதுக்கான நிறைய ஃபெசிலிட்டிஸ். இது வந்து அல்வர்கா பிக் பார்க்குன்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் வந்து ஊரில் வந்து இயற்கையாக எல்லா தாவரங்களும் இருக்கும், பசுமையாக இருக்கும். இங்கே வந்து மெனக்கெட்டு எல்லாத்தையும் மெனக்கெட்டு தண்ணி, லேபர், மேன் பவர் எல்லாத்தையும் போட்டு பக்காவாக செதுக்குன மாதிரி ஒன்று ஒன்றே பார்த்து பார்த்து செதுக்கி வைப்பாங்கங்க. அதுக்கு ப பொருளை நல்லா தாராளமாக செலவு பண்ணுவாங்க. மக்களினுடைய ஒரு ரெக்ரியேஷன், என்டர்டெயின்மெண்ட்டு, அவருடைய பொழுதுபோக்கு, ஃபேமிலிஸ் ப்ளஸ் பேச்சுலர்ஸ்லாம் அங்கே வந்து நல்ல விதமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அற்புதமான அமெனிட்டிஸ். அந்த சுற்றுப்புற சூழலை அதுக்கு தகுந்த மாதிரி செதுக்கி நிறைய பார்க் இங்கே முனிசிபாலிட்டி, இங்கே உள்ள நகராட்சி தான், ப பக்கத்தில் உள்ள நகராட்சி தான் இந்த மாதிரி பார்க்கெல்லாம் வந்து கவனிச்சிக்கிது. பார்க் பார்த்தீங்களா, ஈவினிங் டைமாக இருக்கிறதுனால நிறைய பேர் இங்கே வாக்கிங்கு, ஜாகிங்கு எல்லாம் போயிட்டுருக்காங்க. சரிங்களா, நல்லா அற்புதமாக இருக்குங்க. டெம்பரேச்சர் பரவாயில்ல, காலையெல்லாம் செம கொளுத்துங்க, நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸுங்க, தாங்க முடியல. இப்போ ஈவினிங் இப்போ மணி ஏழரை கிட்ட நெருங்குறதுனால பரவாயில்ல, சுமாராக இருக்குது, சொல்லிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா ஏரியாலாம் பாருங்கள். பார்க்கு மிகப்பெரிய பரப்பளவு உள்ள பார்க்குங்க இது, இந்த அல்வர்கா பார்க்கு. அப்படியே இழைச்சி இழைச்சி சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இன்டர்நேஷ்னல் சிட்டிக்கு பக்கத்தில் அல்வர்காங்கிறதும் ஒரு ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டி ஏரியா. அந்த ஏரியா உள்ள உள்ள மிகப்பெரிய ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள இடத்த வளைச்சி போட்டு பார்க்கை இழைச்சி இழைச்சி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே நிறைய வேப்ப மரங்கள்லாம் வச்சு இங்கே பாருங்கள், உட்கார்றதுக்கான இடங்கள் இந்த மாதிரிலாம் வச்சு உட்கார்றதுக்கு அழகாக. பாருங்கள், சாப்பாடு எடுத்து வந்தால் நீங்கள் வீட்டிலேருந்து இல்லை ஹோட்டல்லேருந்து ரெஸ்டாரண்ட்லேருந்து நீங்கள் சாப்பாடு எடுத்து வந்தால் சாப்பாடு இங்கே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். டேபிள் மாதிரி இருக்குது பாருங்கள், உட்காந்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான அம்யூனிட்டிஸுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ, ஊரையே பார்த்து பார்த்துட்டு துபாயில் உள்ள பல இடங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு வருகின்ற நாட்களில், அதாவது ஒரு ஒரு வீக்கெண்டில் தான் நமக்கு டைம் கிடைக்கும். அதர்வைஸ் நம்ம வேலைக்கு போயிட்டு வந்துட்டோம்னு வச்சிங்களேன், பயங்கரமாக எக்ஸாஸ்ட் ஆகிடும், எனர்ஜி ட்ரெயின் ஆகிடும், இருக்காது எனர்ஜி. அதுக்கப்புறம் வெளிலையும் போக முடியாது, அடுத்த நாள் டியூட்டி இருக்கும். இப்போ நாளைக்கு நாளை மறுநாள் வீக்கெண்டுங்கிறதுனால வெளில கிளம்பி வந்தாவது. ஆக்சுவலாக வந்ததுனால இடங்கள் இப்போவுமே டயர்டாக தான் இருக்குது. பரவாயில்ல, இன்றைக்கி இங்கே வந்துட்டோம், நாளைக்கு எங்கேயாச்சும் வெளியில் போய் நாளன்னைக்கு மற்ற நம்ம சொந்த வேலைகளுக்கு வச்சுக்க வேண்டியது தான். சரியா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இதெல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்டு மெயின்டைன் பண்ணப்பட்டு கொண்டிருக்கும் விஷயமா இருந்தாலும் கூட ஒன்று ஒன்று ஒரு நேர்த்தி, ஒரு ப்ரொஃபஷனலிசம், ஒரு இயற்கை சுற்றுப்புற சூழலுக்கு அவங்க கொடுக்குற ஒரு ஒரு அக்கறை, முக்கியத்துவம், ஒரு ப்ரையாரிட்டி, வந்து சுற்றுப்புற மாசுபற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க காட்டுற அந்த அக்கறை, அந்த ஒரு முக் இல்லை அக்கறைன்னு கூட சொல்ல முடியாது. அக்கறை நீங்கள் காட்டலைன்னா உங்களுக்கு சட்டத்தினுடைய தண்டனையும் கிடைக்கும். வயலேஷன் இருந்தால் ஃபைன் அண்ட் பனிஷ்மெண்ட்டு. அப்போ அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக அற்புதமாக இந்த நாட்டை, நாட்டில் உள்ள ஒரு ஒரு விஷயத்தையும் மெயின்டைன் பண்ணி வைக்கிறாங்க இங்கே யுனைடெட் அரப் எமிரேட்ஸில். கல்ஃபில் எல்லா நாட்டிலையும் அப்படி தான். இங்கே யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இன்னும் சிறப்பாக, நேர்த்தியாக, சூப்பராக இருக்குங்க. ஓகே கைஸ், ஒரு சில சிந்தனைகளோட இந்த வீடியோ முடிப்போம். இன்றைக்கி காலையில் அந்த வாட்ஸ்அப்பில் ஒரு ஆஃபீஸ் சம்மந்தமாக ஒரு வேலையை டீல் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு நபரினுடைய ஸ்டேட்டஸை பார்த்தேன். அந்த ஸ்டேட்டஸில் ஒரு நாலே நாலு வார்த்தைகள் உள்ள ஒரு ஒரு சென்டென்ஸ் இருந்ததுங்க. சரிங்களா? அது நாலே நாலு வார்த்தை உள்ள சென்டென்ஸாக இருந்தாலும் கூடங்க பொட்டில் அடித்த மாதிரி சூப்பரான ஒரு முக்கியமான மெசேஜை சொல்கிற மாதிரியான ஒரு ஒரு அற்புதமான ஒரு செய்தி. அது என்னென்னா, சிம்பிளாக அதை நான் ஆங்கிலத்தில் சொல்லி தமிழில் மொழிபெயர்க்கிறேன். Don't raise your voice, improve your arguments. என்ன அர்த்தம்னா, உன்னுடைய குரலை உயர்த்தாதே. எந்த காரணத்தினாலும் ஒரு ஆள்கிட்ட நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்போ, கான்வர்சேஷனில் இருக்கிறப்போ, டயலாக்ல டிஸ்கஷனில் இருக்கிறப்போ குரலை நம்ம உயர்த்தக்கூடாது. குரலை உயர்த்தினா உயர்த்துற ஆள் தான் மிகப்பெரிய கமாண்டிங் ஆள், பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெளிப்புறமான தோற்றம் இருக்கும். ஆனால் எதுக்காக குரலை உயர்த்துறேன்னா, நம்ம ஒரு ஆர்குமெண்ட்டில் ஒரு ஒரு விவாதத்தில் இருப்போம், ஒரு விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட சொல்ல முயற்சி பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும்னா, அவர் அவர் புரிஞ்சிக்க கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பார். இவர் சொல்கிற விதம், இந்த குரலை உயர்த்துறவர் வந்து குரலை உயர்த்துறதுக்கு முந்தி சொல்ல முயற்சி பண்ணி தான் சொல்கிறதே அடுத்தவர் புரி புரிஞ்சிக்கலையேன்னு சொல்லிட்டு குரலை உயர்த்த ஆரம்பிப்பார். என்ன உனக்கு இது கூட புரியலையான்னு. ஆனால் குரலை உயர்த்துறவர் தான் ஃபெயில் ஆகிட்டார், தோல்வி அடைஞ்சிட்டார். இதில் தான் சொல்ல விரும்புகின்ற, சொல்ல வருகின்ற செய்தியை எதிராளிக்கு புரிய வைக்கின்ற அந்த கெப்பாசிட்டி, கெப்பாபிலிட்டிஸை இழந்துட்டார். இழந்துட்டதுனால ஒரு கோபம், இயலாமையினால் ஒரு கோபத்தினால அவர் கத்துறாரு, வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாரு. அப்போது don't raise your voice, வாய்ஸை குரலை உயர்த்தாதப்பா, இம்ப்ரூவ் your argument. நீ பேசுகிற துணியை, பேசுகிற விதத்தை, பேசுகிற முறையை முறையை பேசுகிற வார்த்தைகளை மாற்றி அழகாக போட்டு எதிராளிக்கு புரியும் வண்ணம் உன்னுடைய ஆர்குமெண்ட்டை, உன்னுடைய விவாதத்தை இம்ப்ரூவ் பண்ணு. உன்னுடைய விவாதத்தை, உன்னுடைய நீ சொல்லி வருகின்ற கருத்தை அடுத்தவர்களுக்கு புரிய வையி, குரலை உயர்த்தாமல். அதுதான் நம்ம வாழ்க்கையில் செய்கின்ற மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். நிறைய பேர் கான்வர்சேஷன் அப்போ ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி ஒரு விஷயத்த சொல்லி அந்த விஷயம் அடுத்த எதிராளி புரிஞ்சிக்கலாம்னு வச்சுங்களேன், கற்று கற்று கற்றுன்னு கத்த வேண்டியது, அடுத்தவங்களையும் டென்ஷன் ஆக்கி தானும் டென்ஷன் ஆகி கூட இருக்க சக மனிதர்கள் எல்லாரும் டென்ஷன் ஆக்கிறது. அது வந்து மிக சிறிய சிறந்த செய்தியாக எனக்கு இருந்ததுங்க. ஏன்னா நானே அதை அப்ளை பண்ணணும். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ம பக்குவப்படப்பட இந்த மாதிரி சின்ன சின்ன வாக்கியங்கள் கூட வாழ்க்கையில் மிகப்பெரிய தத்துவத்தை எனக்கு உணர்த்துவதாக இருந்ததுங்க. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த செய்தியை பற்றி, இந்த இடங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஓகே கைஸ், ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் இந்த இடத்தையும் காமிச்சு இந்த ஒரு சிறிய செய்தியையும் உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டமைக்கு Have a great weekend. Weekend இங்கே உள்ளவங்க எல்லாருமே, ஈவன் ஊர்லேயும் நாளைக்கு நாலு மணி நாள் தான் வீக்கெண்டு. எல்லாரும் சிறப்பாக சந்தோஷமாக டைமை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க நல்லா குடும்பத்தோடு இல்லை செலவு பண்ணுங்கள். இங்கே பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க அவர்களுடைய நண்பர்களோடு மற்றும் தெரிந்தவர்களோடு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரூமில் வெளியில் வந்து புதிய புதிய இடங்களை பாருங்கள், புதிய புதிய மனிதர்களை சந்திங்க, பல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். வாழ்க்கையை நம்ம சிறப்பாக சீரும் சிறப்புமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு, என்டர்டெயின்டாக ஒரு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு, மெக்கானிக்கலாக இல்லாமல், எப்போவுமே இயந்திரத்தனமாக இல்லாமல் வாழ்க்கையை சிறந்த முறையில் ஒரு லைவ்லியாக நம்ம வேலையும் செய்யணும், சம்பாதிக்கவும் செய்யணும், வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாகவும் கடத்தணும்னா அது நம்ம கையில் தான் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Thank you guys for வாட்சிங். Have a fantastic evening ahead. Have a fantastic rest of the day ahead. Have a fantastic and excellent weekend ahead. Thank you guys. Peace.